Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் காலையில சாப்பிட்டீங்களா? எல்லாரும் டீ குடிச்சீங்களா? பிஸ்கட் எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஓகே சார். இந்த ஜாதகம் ஜோதிடம் தெரிஞ்ச எங்க ஐயா மாதிரி ஆளுகளுக்காக இல்லை, சரிங்களா? ஜோசியத்தை பாதி கிணறு நான் தாண்டிட்டேன், படிக்கும் போதெல்லாம் எனக்கு நல்லா தான் சார் படிக்க வருது, பலன் சொல்லதான் சார் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களும் நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணி வகுப்பு எப்ப ஆரம்பிக்கிறீங்க, வகுப்பு எப்ப ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு. கண்டிப்பாக வகுப்பு ஆரம்பிக்கிற ஐடியா இப்போதைக்கு இல்லை, சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்த தலைமுறை கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அந்த அமைப்புல வந்து இந்த ஜாதகத்தை போட்டு விளக்கியிருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கேன். இந்த ஜாதகம் வந்து பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு காலையில நாலு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு திருப்பூர்ல பிறந்த ஜாதகம். இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகத்துல பத்து பாயிண்ட் தான் நான் சொல்ல போறேன். இந்த பத்து பாயிண்டும் நீங்க வீட்டுல போய் அனலைஸ் பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ஜாதகம் கரெக்டான்னு பாருங்க. பத்தொன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அதிகாலை நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் திருப்பூர்ல பிறந்தது. கரெக்டு தானே சார்? கடக லக்னம் தானே வருது? ஆமாங்க சார். என்ன லக்னம் சார் வருது? சரி, கடக லக்னம். நல்லா புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டிப்ஸ் சொல்றேன். நம்மளுடைய லக்னம் எங்க போய் உக்காந்துருக்கோ அது காலபுருஷனுக்கு எத்தனாவது வீடோ அதை சார்ந்து நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் இருக்கும். புரியுதுங்களா? வச்சுக்கலாமா? இவரு கடக லக்னம்னா காலபுருஷனுக்கு நாலாம் இடத்துல இல்லையா? இப்ப நாலாம் இடத்துல என்னென்ன இருக்கு? வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, மனசு, நம்ம சம்பாரிச்சு வாங்கக்கூடிய சொத்து, இதெல்லாமே ஒன்பது பாயிண்டும் இந்த நாலுக்குள்ளார இருக்கு. அப்போ இதுல முக்கியமான ஒரு விஷயம் வாகனம் இருக்கா? இவர் வாகனம் சார்ந்த துறையில வேலை பார்க்கிறார். இவருக்கு வீடு உண்டு, மனை உண்டு, வாகனம் உண்டு, எல்லாமே உண்டு. சரிங்களா? நல்லா சிறப்பா இருக்காங்க. இவருக்கு இப்ப வயசு எவ்வளவுங்க சார்? யாராவது சொல்லுங்க பார்ப்போம். நாற்பத்தி அஞ்சா நாற்பத்தி ஒண்ணுங்களா? ஆஹ் நாற்பத்தி ஒண்ணு முடிஞ்சு நாற்பத்தி ரெண்டு நடக்குது. இந்த வயசுலயும் அவங்க அம்மா இன்னும் இருக்காங்க. அது ஒரு பெரிய கிஃப்ட் தானே. தாய் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவா அந்த ஜாதகருக்கு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். லக்ன புள்ளி பாருங்க, பூசம். இங்கதான் நம்ம தலைவருடைய விதியை நான் சேர்க்கிறேன். இந்த கடக லக்னத்துக்கு லக்ன புள்ளி வந்து சனியுடைய நட்சத்திரத்துல விழுந்து அமைஞ்சா திருமண வாழ்க்கையில ஒரு பஞ்சாயத்து உண்டு. இது எல்லா ஜாதகத்துக்கும் ஒத்து வருமான்னு கேட்டீங்கன்னா ஒரு அறுபது சதவீதத்துக்கு ஒத்து வரும், நாற்பது சதவீதம் ஒத்து வராது. என்ன காரணம்னா, ஒரு சுக்கிரனுடைய வீட்டுல சனியா, போன மீட்டிங் யார் யார் வந்தீங்க? அப்ப நான் போட்ட ஜாதகமும் எண்பத்தி நாலுல பிறந்த ஜாதகம் தான் போட்டேன். இதே வீட்டுல ராகுவும் சனி இருந்துச்சு. அது எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னு தெரியல.
சுக்கிரன் வீட்டுல தீ போல் இருந்தா மன வாழ்க்கை சரியில்லை.
கரெக்ட். இது ரெண்டாவது விஷயம். அந்த நாற்பது சதவீதத்தை நம்ம இங்க எடுக்கணும்,
போன மாதம் சொன்னீங்க.
சரிங்களா? அப்போ அறுபது சதவீதத்தை அப்படியும் மீதி நாற்பது சதவீதத்தை இந்த ரிஷப துலாம வச்சு நம்ம டிசைட் பண்ணணும். அப்ப ரிஷபத்துல ஆல்ரெடி ராகு வந்து உட்காந்துருக்கா, இங்க துலாத்துல பாருங்க சனி வந்து உட்காந்துருக்கா. அப்போ இவருக்கு திருமண வாழ்க்கையில ஒரு பஞ்சாயத்துக்கு அவசியம் கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. சரிங்களா? நம்ம தசா புத்திக்கெல்லாம் இப்போதைக்கு போகல. சரிங்களா? இது ஃபர்ஸ்ட். லக்ன அதிபதி பேர் பாருங்க, பத்தாம் இடத்துல பலமா இருக்கிறாரா பலகீனமா இருக்கிறாரா? பரணி ரெண்டு தான் சார். வீக்கா போயிட்டாரு. எங்க ஐயாவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. சூப்பர். அவர் ரொம்ப வீக்கு. எப்படின்னா அங்க நிஷ்பலம் அடைஞ்சிட்டாரா? நிஷ்பலம் அடைஞ்சிட்டாரா? திக்பலத்துக்கு நேர் எதிரான நிலைதான் சார் நிஷ்பலம். அப்ப நிஷ்பலம் அடைஞ்சிட்டாரா? இவர் என்னதான் சம்பாதிச்சாலும், என்னதான் ஓடி ஓடி இடம் வாங்கினாலும், என்னதான் வீடு கட்டினாலும் சமுதாயத்துல இவருக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்காது. இதை நான் சொல்லல சார், சரிங்களா? இதை நான் கண்டிப்பாக சொல்லல. என்ன காரணம் அப்படின்னா, லக்னாதிபதி போய் நிஷ்பலம் அடைஞ்சிருச்சு. அந்த நிஷ்பலம் அடைஞ்ச லக்னாதிபதி வக்கர குரு பார்த்திருக்குது. முதல்ல இங்க குரு பார்வைக்கு பலம் இருக்கான்னு பாருங்க. நீங்க அடுத்தடுத்து அங்க வருவீங்க. ஏன்னா நானும் அங்க இருக்கும்போது அதெல்லாம் யோசனை பண்ணுவேன்ல. சார் குருவுக்கு இங்க பலம் இருக்கா? சார் குருவுக்கு இங்க பலம் இருக்குன்னு சொல்றவங்க மட்டும் கை தட்டுங்க. பலமே இல்லைன்னு சொல்ல சொல்றவங்க கை தட்ட வேண்டாம். கரெக்ட் சார், குருக்கு பலம் இல்ல. ஃபர்ஸ்ட் அவர் வக்கரம், ரெண்டாவது சனியோடைய மூணாம் பார்வையில அவர் உட்காந்தாச்சு, பார்வையில இருக்கிறாரு. நான் என்கிட்ட இருந்தாதான் சார் உங்களுக்கு நான் எடுத்து கொடுப்பேன். நானே இங்க வீக்கா இருக்கும்போது நான் எப்படி உங்களுக்கு தர முடியும்? அப்ப சனியோடைய மூணாம் பார்வையில எங்க குரு பகவான் பாதிப்பு அடைஞ்சிருக்கிறாரு. ஆனா அதே நேரத்துல அவர் மூல திரிகோணத்துல ஆட்சி பலத்திலும் இருக்கிறார். ரெண்டு விஷயத்தையும் பார்க்கணும். குருவுக்கு பலம் இருக்கு, சொல்லிக் கொள்ற அளவுக்கு பலம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, அப்ப லக்னாதிபதி போய் பத்தாம் இடத்துல அமர்ந்ததுனால நிஷ்பலம் அடைஞ்சதுனால இவர் தொழில் தேடி வெளியில போயிடுவாருன்னு அர்த்தம். லக்னாதிபதி எங்க இருக்கோ அதை சார்ந்து நம்ம போயிடுவோம். நம்ம பாய் சார் வந்து ஒரு ரிங்டோன் வச்சிருக்கிறாரு, நான் பேச நினைப்பதெல்லாம் அந்த நானுங்கிறது சூரியன், இந்த பேச அப்படிங்கிறது ரிஷபம். இந்த ரெண்டு அவருக்கு கனெக்டிங்ல இருக்கும். அதனாலதான் அவர் அந்த டோன் வச்சிருக்கிறார்.
அவரை தான் சார், உங்களை தான் சார் உங்களைதான். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் அந்த கிரகத்தையும் நமக்கு வந்து சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்ப ஒரு தொழில் தேடி பத்தாம் இடத்துக்கு போயிட்டாரு. சரி, ரெண்டாம் அதிபதியை பாருங்க. ரெண்டாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் ஆட்சியா ரெண்டு டிகிரியில உட்கார்ந்துருக்கிறாரு. புதனும் சுக்கிரனும் பாத்தீங்கன்னா புதன் வக்கரம் பெற்று சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறாரு. இந்த வீட்டுல புதனுக்கு ஓரளவுக்கு பலம் இருக்கு, ஆனா அவர் அங்க வக்கரம். சுக்கிரன் வந்து இந்த வீட்டுல பகை வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. சரிங்களா? இந்த வீட்டினுடைய அதிபதி பாருங்க, நம்மளுடைய சூரிய பகவான் ரெண்டாம் இடத்திலே ஆட்சி அடைஞ்சிருக்கிறாரு. கண்டிப்பாக அந்த வயசுல திருமணம் ஆகும். சரிங்களா? திருமணம்லாம் ஆயிடுச்சு. சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்தினுடைய அமைப்பை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி வந்து சனி பகவான் ரெண்டாம் இடத்தோட எந்த வகையிலையும் தொடர்புக்கு போகல. அப்படின்னா சொந்தத்திலயா இது வெளியிலையா? ரெண்டு ஏழு தொடர்பு தான் சார் சொந்தம், அண்ணியன் தானே.
அங்கிருந்து எல்லாமே
ஆனா இந்த ஜாதகம் போட்டதனுடைய நோக்கமே தான் இந்த பையன் சொந்தத்துலதான் கல்யாணம் பண்ணார். ஆஹ் கரெக்ட் சார். ஐயாக்கு ஒரு முறை கை தட்டுங்க, சூப்பரா கை தட்டுங்க. அவர் விஷயம் புரிஞ்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான் சார். சரிங்களா? மாமன் பொண்ணதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, புரியுதுங்களா? சரி, மூணாம் இடம் பாருங்க, தைரியம் வீரியம் வெற்றி விஜயம் சார்ந்த ஒரு விஷயம். சரி, இதுல நல்லா சம்பாதிப்பாரா? பணம் எல்லாம் நல்லா சம்பாதிப்பார் சார். எச்சி கையால கூட காக்கா விரட்ட மாட்டாரு. மகா கஞ்சன், மகா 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 கஞ்சன்.
ரெண்டாயிரத்தி
ரெண்டாம் அதிபதி ரெண்டுல ஆட்சி அடைஞ்சோம்.
ரெண்டாயிரத்தி ஆட்சி மட்டும் மத கட்சி.
சரி, மூணாம் அதிபதியும் பாருங்க ரெண்டுல வந்து உட்காந்துக்குச்சா சார். லக்னாதிபதியோட மூணாம் அதிபதி தொடர்புனா ரெண்டாம் அதிபதியோட இணையும் போது அவங்க ரொம்ப சிக்கனவாதி சார். கஞ்சம் வேற சிக்கனம் வேற சார். ஆவரேஜா செலவு பண்ண வேண்டிய விஷயத்த செலவு பண்ணுவார். இவருக்கு மூணாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்து உட்காந்து ரெண்டாம் அதிபதி ஆட்சி இருந்தனால மகா கஞ்சன். அவருக்காக எவ்வளவு வேணுமாலும் செலவு பண்ணிக்குவார், வேற யாருக்கும் செலவு பண்ண மாட்டார். அந்த யாருக்குங்கிறது மனைவி குழந்தைகளும் அடக்கம். சரிங்களா? இப்ப மூணாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருப்பது நல்ல முன்னேற்றம் எல்லாம் கொடுத்துச்சுங்க சார். நாலாம் இடத்துல சனி. இப்ப பொதுவா சனி ஒரு வீட்டுல இருந்தா அந்த வீடு பாதிக்கும் சார், தப்பு இல்லை. ஆனா இந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன் பாருங்க, இந்த வீட்டுக்கு பாதகத்துலதான் உட்காந்துருக்கு. ஆனா சனி இந்த வீட்டுல உச்சம் தானே. சனி நாலாம் இடத்துல உச்சம் தானே சார், பலமா தானே இருக்கு. இங்க பாருங்க, சந்திரனுடைய பார்வையில இருக்கா, பஞ்சமி திதியில தான் இருக்கிறாரு. அவரு ஓரளவுக்கு அவர்கிட்ட கொஞ்சம் ஒளி இருக்கு. அதனுடைய அமைப்புல சந்திரனின் பார்வையில இருக்கக்கூடிய சனி நல்லது செஞ்சிருக்கு. அதனாலதான் இவருங்க அம்மா இன்னும் உலக காலம் இருக்காங்க. சரி, பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனையும் இருக்கும். ஏன்னா அஞ்சுல செவ்வாய் கேது. இந்த பூர்வீக இடத்துல பெரிய பஞ்சாயத்து இருந்துகிட்டே இருக்கு. இது தீருமான்னு கேட்டாரு, இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கேன். தீர்ற காலம் பின்னாடி இருக்கு, அது இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த செவ்வாய் கேது ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துல இருக்குங்களா? நல்லா கவனிங்க, இவருக்கு அஞ்சு கரு உருவாயிருச்சு.
சரிங்களா? ரெண்டு ஆஹ் இறந்துருச்சு, மீதி மூணு இருந்துச்சு. அந்த மூணுலயும் ஒரு மூணாவது ஒரு ஒரு குழந்தை இறந்துருச்சு. இப்ப அதுக்கப்புறம் இவருக்கு இருப்பு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு இருக்கு. ஓகேங்களா? கேதுவும் செவ்வாயும் சேர்ந்தா செவ்வாய் ஆட்சி ஒரு டிகிரிக்குள்ளார இருக்கிறாரு, போட்டு அழுத்திடுவாரு அப்படின்லாம் இல்ல. இவருக்கு குழந்தைலாம் பிறந்துச்சு, ஒரு நாளும் குழந்தைய மதிக்கல, ஒரு நாளும் குழந்தைய தூக்கி கொஞ்சினது இல்ல. குழந்தைக்கு அப்பா முத்தம்னா என்னன்னு தெரியாத மாதிரிதான் இவரு ஒரு பிள்ளைய வச்சிருக்கிறார். ஓகேங்களா? சரி, அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா அப்ப அஞ்சாம் இடத்தை பார்த்தாச்சு. ஆறுல குரு, ஆறு உத்தியோகமா, கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம். ஓகேங்களா? வேலை. ஆறாம் இடத்துல குரு வக்கரம் பெற்று ஆட்சி பலத்துல இருக்கிறனால வேலையில மனுஷன் ரொம்ப குறியா இருப்பார். ஏன்னா லக்னாதிபதி சந்திரனை குரு இங்க இருந்து குறைந்த ஒளியில பாத்துட்டு இருப்பாரு. மூணு மாசத்துக்கு ஒரு கம்பெனி மாறிட்டு இருக்கிறார். இந்த கம்பெனிக்கு போனா பணம் சம்பாரிச்சிடலாமா, அந்த கம்பெனிக்கு போனா பணம் சம்பாரிச்சிடலாமா அப்படின்ட்டு ரொம்ப தாவான தாவு தாவிட்டு இருக்கிறாரு. ஆனா ஒரு கம்பெனியில கூட ஸ்டாண்டர்டா கிடையாது. இது வரைக்கும் ஐம்பதுக்கு மேற்பட்ட கம்பெனில மாறி இருக்கிறார். இது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு. ஆறாம் இடம் வந்து சார் உறவுகள் பகையாகும் சார். உறவுகள் பூரா பகையாயிருச்சு இருக்கு. ஏன்னா சனியோடைய மூணாம் பார்வை. சரிங்களா? உறவுகள் பூரா பகையா போயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் ஏழாம் இடம் முக்கியமான சப்ஜெக்ட் இங்கதான் சார், மனைவி. இவங்களுக்கு வாட்ச மனைவி சார் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லி தரேன் பாருங்க. இந்த ஏழாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சனியா உச்சம் தானே அடைஞ்சிருக்கு. மனைவி வந்து மனைவிங்கிற ஒரு அதிபதி வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரா? லக்னாதிபதி அதுக்கு ஈக்குவலா உச்சம் அடைஞ்சாதானே ரெண்டு ஈக்குவலா இருக்கணும். மனைவி உச்சம் அடைஞ்சு லக்னாதிபதி திக்பலம் இழந்து நிஷ்பலத்துல இருக்கறனால மனைவி என்ன சொன்னாலும் இந்த மகராசன் கேட்டிருந்தா அவருடைய வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறேன்னு இழுக்க பஞ்சாயத்து அங்க ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? இதெல்லாம் பார்க்கணும் சார். நம்ம ஜாதகத்துக்கு திருமண பொருத்தம் பாக்குறதுக்கு இத நம்ம மேல மட்டும் நான் வந்து குற்றம் சொல்ல மாட்டேன். வரக்கூடிய கிளைண்ட் ஒரு மணி நேரமாவது ஒரு ஜாதகத்துக்கு பாக்குறதுக்கு அவகாசம் கொடுத்தால் மட்டும்தான் இப்படி நம்மளால அனலைஸ் பண்ண முடியும். இல்லாட்டி பத்து பிளஸ் ஒன்னு பன்னெண்டுன்னு தான் நம்ம போடுவோம். ஊர்லயே ஒரு ஒரு கணக்கு இருக்கு, பைத் பைத்து நூறு பணக்காரனுக்கு பைத் பைத்து நூறு பணக்காரனுக்கு பத்துன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்ப அவங்க கணக்குப்படி பைத் பைத் நூத்தி பத்துன்னு அர்த்தம். அந்த மாதிரி இங்க ஏழாம் அதிபதி வலு பெற்று லக்னாதிபதி வலு குறைஞ்சனால இதுல இன்னொரு ரகசியம், இந்த ஏழாம் அதிபதி சனி உச்சம் பெற்று லக்னத்தையும் பார்த்திருக்கு பத்தாம் பார்வையாக. அப்ப மனைவியே மனைவி சொல்லே மந்திரம் இல்ல இருக்கணும், இப்படி இல்ல சார் இருந்திருக்கணும். சார் மறுபடியும் சொல்றேன், இப்படி இல்ல இருந்திருக்கணும், இப்படி இல்ல. நான் என்னதான் இருந்தாலும் நான் நான் இப்படித்தான் இருப்பேன், இப்படிதான் பட்ஜெட் போட்டுதான் குடும்பம் நடத்துவேன், இஷ்டம்னா இல்லாட்டி போ அப்படிங்கிற மாதிரி இருக்கவும் அங்க பஞ்சாயத்து ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க. நாலு ஆஹ் கரெக்ட். லக்னாதிபதி நின் நிற்கிறது பூசத்தோடைய அமைப்பு அப்படிங்கும்போது சனிய அங்க சனியும் அங்க பாருங்க. அப்ப ஏழாம் அதிபதியும் வலுவு, லக்னாதிபதியும் லக்ன புள்ளியும் வலுவா இருக்கும்போது ரெண்டு ஈர்க்குது.
இந்த ஜாதகம் மனைவியா ஆதாயம் ஏற்படுத்துறாங்க.
நிறைய ஆதாயம் சார், அதெல்லாம் நிறைய அனுபவிச்சுட்டாரு. சரி,
ஏழாவது உச்சம் ஏற்பட்டு மனுவேல் ஆதாயம்.
ஓகேங்க சார். சரி, அப்படியே எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தினுடைய அதிபதியும் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ஓகேங்களா? அதனால ஆயுள் எல்லாம் நல்ல அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். எட்டாம் இடத்துல வந்து எட்டாம் இடத்தினுடைய அதிபதி சரராசியில இருக்கனால இவர் பிறந்த ஊர்ல இருக்க மாட்டாரு. லக்னாதிபதி சரராசிக்கு போயிருச்சு, அதனால வெளியூர் தான் போவாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சுக்கலாம். ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் வந்து சார் தகப்பனாருடைய ஸ்தானம். பெயர் புகழ் பாக்கியம் தகப்பனார். இந்த ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதி பாருங்க வக்கரம். ஆனா ஆட்சி இருந்த வரைக்கும் நல்லா ராஜா மாதிரி இருந்திருப்பார் சார். ஆனா ரொம்ப சின்ன வயசுலயே அவர் இறந்திருப்பார். இருந்த வரைக்கும் ஏன்னா சனியுடைய மூணாம் பார்வை. ஓகேங்களா? இருந்த வரைக்கும் அவர் ராஜா மாதிரி தான் இருந்தார். அவர் ரொம்ப சின்ன வயசுலயே இவர் இந்த ஜாதகருக்கு ஒன்பதாவது படிக்கும் போதே அவர் கிட்டத்தட்ட இறந்துட்டார். அதுக்கப்புறம் இவர் தான் எல்லாமே சுயமா சம்பாரிச்சு ஒரு ஒரு ஸ்டாண்டர்டுக்கு வந்தார். ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெற்று வக்கரத்துல இருக்குது. ஓகேங்களா? இதற்கு ப்ரெடிக்ஷன் எப்படி சொல்லணும்? அது மாதிரி பத்தாம் அதிபதி முன்னாடியே நான் சொல்லிட்டேன் பத்தாம் இடத்துக்கு, அதனால வேண்டாம். பதினோராம் இடத்துல ராகு இருக்கு. இங்கே தான் ஒரு ரகசியம் இருக்கு. எந்த ஜாதகமா இருந்தாலும் சரிங்க சார், இந்த ரெண்டு வீட்டுல ராகு சனி இருந்து பதினோராம் இடத்துல ராகு வந்துச்சுன்னா அவருடைய திசை நடத்தினால், அங்க பாருங்க, என்கிட்ட ஒரு நாள் போன் பண்ணி கேட்டாரு, சார் செவ்வாய் தசை நடக்கும்போது எனக்கு அடுத்து ராகு தசை வரும், நான் காசி ராமேஸ்வரம் நான் போறதுக்கு தயாரா இருக்கிறேன் சார் அப்படின்னாரு. அட பாவி, உலகத்துல ராகு தசை நடந்து எவன்டா ஒருத்தன் அப்படி போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த ராகு திசையில ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டாரு சார்.
ஆமா, ஒழுக்கம் கெடு, மொத்த ஒழுக்கம் கெடும்.
சரிங்களா? இதுக்கும் முதல் மனைவியை கல்யாணம் பண் பண்ற வரைக்கும் ரொம்ப நல்ல பையன். அதுக்கப்புறம் பாருங்க அவருடைய அந்த ராகு திசை செவ்வாய் திசையுடைய முடிகிற வரைக்கும் செவ்வாய் காப்பாத்துச்சு. ஏன்னா அந்த லக்கணத்துக்கு ஒரு ராஜயோகாதிபதி ஆட்சி கேதுவோட இணைஞ்சிருக்கிறாரு, காப்பாத்துச்சு. ஓகேங்களா? ஆனா ராகு போட்டு முடிச்சு எரிஞ்சிருச்சு, குடும்பத்தை பிரிச்சுச்சு. இப்ப வழக்குல சந்திக்கிறார், இப்ப வழக்குல சந்திச்சு கொண்டே இருக்கிறார். இவர் வழக்குல கண்டிப்பா தோந்து போயிடுவார். ஏன்னா முதல் மனைவி ஜீவனாம்சம் கேஸ் போட்டிருக்காங்க. சரிங்களா? இதுல ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, இவரும் என்கிட்ட ஜாதகம் பாக்குறாரு, இவர் மனைவி என்கிட்ட ஜாதகம் பாக்குது. முதல் அப்பாயின்மெண்ட் இவருக்கு கொடுத்துட்டேன், ரெண்டாவது அப்பாயின்மெண்ட் இவர் கேட்கும் போது இவருக்கு அப்பாயின்மெண்ட் இல்லைன்ட்டேன். ஏன்னா நம்ம ஜெயிக்கிற பக்கம் நம்ம ஜெய் போட்டுட்டு போயிடும். ஓகேங்களா? திருப்பி அந்த பொண்ணுக்கு தான் கொடுத்தேன். மறுபடியும் அந்த பொண்ணுக்கு ஜாதகம் பார்த்து அந்த பொண்ணு ஜெயிக்கும் அப்படின்னா கேஸ் கிட்டத்தட்ட இவங்க இவருக்கு இவருக்கு எகென்ஸ்டா தான் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த இது இதோட மட்டும் முடியாது, இந்த க சர லக்னத்துக்கு இது பதினோராம் இடம் பாதகம். இந்த ராகு தசை நடக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணாரு பாத்தீங்களா, அந்த பொண்ணும் பிரச்சனையில தான் இருக்கு. சொத்து எழுதி வை, உன் பேர்ல இருக்கிற அத்தனை சொத்து என் பேருக்கு வரணும்.
சரிங்களா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிதான் இவருடைய வாழ்க்கை முறை வந்து வாழ்ந்துச்சு. இன்னமும் இவரா இஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கூட இவரால செய்யவே முடியல. ஒரு வீடு கட்டணும், அப்ப அம்மாவுடைய பேச்சு, இப்ப மனைவியுடைய பேச்சு, லக்னம் வந்து செயலிழந்து போயிடுச்சு. அடுத்தவங்க சொல்ல சொல்ல, இப்ப நான் ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்றேன், நீங்க எல்லாம் கேக்குறீங்கன்னா நான் சொல்றது நான் என்னுடைய செல்ஃப், என்னுடைய லக்னம் லக்னாதிபதி இயங்கிக் கொண்டே இருக்கிறது. யாரு என்ன சொன்னாலும் அதை பத்தி கவலைப்படாம நான் பேசிட்டே இருப்பேன். ஆனா அவனை அந்த ஜாதகரை பேச சொன்னீங்கன்னா அப்படி பேச முடியாது. பயந்து பயந்து பேசக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். பதினோராம் இடத்தில் ராகு இந்த நம்மளுடைய கடக லக்னத்துக்கு இருப்பது நல்லது அல்ல. திருமண வாழ்க்கையில பிரச்சனை தான். தினசரி இவர் வந்து எல்லா தண்டனையும் அனுபவிச்சுட்டு தான் அந்த பெண்ணோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ராகு பதினொன்றுல இருந்து அதே
இல்லை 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 சரலக்கணத்துக்கு மட்டும் பதினோராம் இடத்துல, அதுவும் சுக்கிரனுடைய வீடா இருக்கணும். அப்ப இந்த ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் வரும். அது
கே- அந்த கேதுக்கும் நமக்கு சும்மா அது
கேது இருந்தா சார் வீட்டுக்குள்ளாரையே சண்டை பண்ணிக்கிட்டு வாழ்வோம் சார்.
சரி சரி.
சரிங்களா? வீட்டுக்குள்ளாரே சண்டை இருக்கும். பத்து நாள் உங்க அம்மா வீட்டுல, பத்து நாள் நான் எங்க அம்மா வீட்டுல, நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து வாழலாம் அப்படின்ட்டு. அதனால இங்க ராகு இருக்கிறத விட கேது இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெளியில தெரியாது. ராகு இருந்தா வெளியில தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதி புதன் வந்து ரெண்டாம் இடம் வக்கரம் பெற்று இருக்குது. சரிங்களா? பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல வந்து இருந்து நல்லா கவனிங்க, விரையாதிபதி ரெண்டாம் இடத்துல வந்து உக்காந்துருந்தா, குடும்பத்துல உட்காந்துருந்தா குடும்பத்தை விரயம் பண்ண போறாருன்னு அர்த்தம். ஆல்ரெடி ஒரு குடும்பத்தை விரயம் பண்ணிட்டாரா? பன்னெண்டாம் அதிபதி மூணுல இருந்தா சகோதரனை விரயம் பண்ணுவாருன்னு அர்த்தம். சார் லாஜிக்கலி இதெல்லாம் பாசிபிளா இல்லையா?
உண்மை, உண்மை, உண்மை.
உண்மைதானே? சரிங்க சார். சார் இந்த பன்னெண்டு பாவத்துக்கும் பலன் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஒரு ஏதோ ஒரு கமாண்ட்ல நான் பார்த்தேன், அதை இங்க ரெண்டாவது முறை சொல்றேன். ஜோதிடர்கள் யாரும் மேடையில பேசுற மாதிரி அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கும்போது பேச பலன் சொல்ல மாட்டேங்கிறங்கிற கம்ப்ளைண்ட் அனைத்து ஜோதிடர்கள் மேலேயும் எனக்கு தெரிஞ்சிருக்கு. அதை போக்குறதுக்காக தான் இதை நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அப்படி எல்லாரையும் நீங்கள் தவறாக நினைக்க கூடாது. எங்களை போன்ற நல்ல ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் உலகத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜாதகம் போட்டு விளக்கியிருக்கேன். வழக்கம் போல இந்த ஜாதகம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோல போடும்போது திருப்பி திருப்பி போட்டு பாருங்க. இதுல நட்சத்திர வைஸ் பலன் எடுக்கலாம் கண்டிப்பா. சரிங்களா? அதுபடி நீங்க பலன் எடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருப்பூர்.